ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Loud Oli Channel. நான் உங்கள் சுகுமார். நீங்கள் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு லொக்கேஷனில் இருக்கீங்க. அந்த லொக்கேஷனில் நீங்கள் ஒரு பிளேஸை வந்து வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறீங்க. இல்லை அது எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ அந்த டிஸ்டன்ஸ் அப்படி இல்லைன்னா அது எவ்வளோ ஏக்கரில் இருக்குது அப்படின்னு நீங்கள் மெஷர் பண்ணணும் அப்படின்னா ஒரு டேப் வச்சா மெஷர் பண்ணணும். ஸோ அது எதுவுமே இல்லை அப்படின்னும் போது நீங்கள் டேரெக்டாக உங்களோட கம்ப்யூட்டர் மூலியமாகவோ இல்லை அந்த இடத்துலையே உங்கள் மொபைல் இருக்குது அப்படின்னா ஒரு அப்ளிகேஷன் மூலியமாகவோ நீங்கள் உங்களோட லேண்டை மெஷர் பண்ண முடியும். ஸோ ஏற்கனவே நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லேண்டை வந்துட்டு மொபைல் மூலியமாக எப்படி நம்ம மெஷர் பண்ணுறது அப்படின்னு நான் ஆல்ரெடி வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் இன்னும் வியூ பண்ணல அப்படின்னா வியூ பண்ணிக்கோங்க. அண்ட் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கம்ப்யூட்டர்லேயே நார்மல் கூகுள் மேப்பை யூஸ் பண்ணி எப்படி நீங்கள் செக் பண்ணுறது அப்படின்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். உங்களோட கம்ப்யூட்டரில் ஃபஸ்ட்டு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிங்க. அதில் maps dot Google dot com அப்படின்னு ஓப்பன் பண்ணிங்க. அப்படி இல்லைன்னா அதுக்கான லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இது போல் மேப் ஓப்பன் ஆயிரும். ஸோ மேப் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்க அப்படின்னா சேட்டலைட் வியூ இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கங்க. இதுக்கப்புறம் உங்களோட லேண்ட் வந்து சேட்டலைட் வியூவில் தெரியும். ஸோ அந்த இடத்த நல்லா ஜூம் பண்ணிக்கங்க. எந்த இடத்த நீங்கள் வந்துட்டு மெஷர் பண்ண போகிறீங்களோ அந்த லொக்கேஷனுக்கு நீங்கள் டேரெக்டாக போய் ஜூம் பண்ணிக்கங்க. அப்படி உங்களுக்கு தெரில அப்படின்னா மேலே சர்ச் இருக்கும். அது மூலியமாக நீங்கள் சர்ச் பண்ணியும் அந்த லொக்கேஷன் போயிட்டு அந்த ஊர் போயிட்டு அதில் எந்த இடமோ தேடி கண்டுபிடிச்சி ஜூம் பண்ணிக்கோங்க. ஜூம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் மெஷர் பண்ணக்கூடிய இடம் எந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகுதோ அந்த இடத்துல வச்சு மவுஸில் ரைட் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இப்போ ரைட் கிளிக் பண்ணதுக்கப்புறம் கீழே எண்டில் பார்த்தீங்க அப்படின்னா மெஷர் டிஸ்டன்ஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் கீழே அடுத்த இடம் நீங்கள் எந்த இடத்த வந்து இப்போ வந்து ஒரு ரெக்டாங்கிளாக ஒரு இடம் இருக்குன்னா ஃபஸ்ட்டு ஒரு இடத்த சூஸ் பண்ணுவோம், ரெண்டாவது ஒரு இடத்த சூஸ் பண்ணுவோம். ஸோ ரெண்டாவது எந்த இடமோ அந்த இடத்த நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இது போல் ஒரு லைன் ஒன்று வரும். அண்ட் மூணாவதாக எந்த இடம் வருதோ அந்த இடத்த சூஸ் பண்ணுங்கள். இதே போலயே உங்களோட லேண்டு, நீங்கள் வாங்கக்கூடிய லேண்டு இல்லை நீங்கள் பார்க்கக்கூடிய லேண்ட் வந்து எவ்வளோ பெண்டாகி எவ்வளோ வந்து கட்ஸ் இருந்தாலும் ஓகே, அதே போலயே நீங்கள் வந்து மார்க் பண்ணிகிட்டே வாங்க ஒவ்வொரு பிளேஸுமே. அண்ட் அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா எந்த இடத்துல நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்களோ அந்த இடத்துலயே வந்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா கீழே பாருங்கள் டோட்டலாக எவ்வளோ ஏரியா அப்படின்னு வரும். டோட்டல் ஏரியா அப்படின்னு இருக்கும். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டல் எவ்வளோ ஏரியா இருக்குது அந்த இடம் அப்படின்னு வரும். இப்போ நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா மீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு வரும். உங்களுக்கு வந்து எல்லாருக்குமே ஏக்கர் தான் தெரியும் அப்படின்னா நீங்கள் ஈஸியாகவே ஏக்கரில் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக உங்களோட கூகுளை ஓப்பன் பண்ணிங்க. கூகுள் டாட் காமில் போய் கூகுள் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் நீங்கள் கீழே பார்த்துருக்கக்கூடிய இந்த வேல்யூவை அப்படியே காப்பி பண்ணிக்கங்க. அப்படி இல்லைன்னா நோட் பண்ணி வச்சுட்டு இது போல் டைப் பண்ணிக்கங்க. ஸோ நம்பரை தனியாக டைப் பண்ணிக்கங்க. அண்ட் எண்டில் மீட்டர் ஸ்கொயர்னு அப்படின்னு போட்டுட்டிங்கன்னா இது போல் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே ஏரியாவோட கன்வர்ஷன் வந்துடும். அதில் கீழே பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக ஸ்கொயர் கிலோமீட்டர் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கீழே லாஸ்ட் எண்டில் ஏக்கர் அப்படின்னு இருக்கும். நீங்கள் ஏக்கரை சூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அங்கே காமிச்சிருக்கக்கூடிய வேல்யூ அப்படியே ஏக்கரில் கன்வெர்ட் ஆயிரும். ஸோ நீங்கள் அங்கே என்ன வேல்யூ டிஸ்பிளேல வருதோ அந்த வேல்யூவை அப்படியே காப்பி பண்ணி இதில் போட்டிங்க அப்படின்னாலே போதும், உங்களுக்கு அந்த லேண்ட் வந்து எவ்வளோ ஏக்கர் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு ஃபீட்டில் தெரியணும் அப்படின்னாலும் அந்த ஏக்கர்ன்ற இடத்துல சூஸ் பண்ணி நீங்கள் ஃபீட்லையும் செக் பண்ணி பார்த்துக்க முடியும்.
இந்த இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி நான் மொபைலில் வந்து கொடுத்துருந்தேன். சிலர் வந்துட்டு இது வந்து என்னால் கரெக்டாக ஜூம் பண்ணி பார்க்க முடியல, அண்ட் அதே போலயே சர்ச் பண்ண முடியாது அந்த அப்ளிகேஷனில். பட் இதில் பார்த்தீங்க அப்படின்னா சர்ச் பண்ணி உங்களோட கம்ப்யூட்டரில் நீங்கள் பார்த்துக்க முடியும். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லவுட் ஒலி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.